இது பதினேழு இரவாய் ரெண்டு செப்பினவா மேற்க போட்டு இரவு ரெண்டு பேருனா ஜத்தா ஜத்தி இரவை ஐந்து பதிவா பதா ரெண்டு இரவை வேலை பதிவேலா பதிவேலு அண்ட் எங்க ரெண்டுவிட்டு இரவா மேக்கப்போத்து ரெண்டு இரவைஐது எந்த செப்பினா நாலு நாலு எந்த நிலபை நாலு நல அப்படி பதக்கொண்டு வேலோகை மேக்கப்போத்துல அண்ணி னாவே முப்ப ஐது வேத்தனா ஜெத்த முப்பீஸ் மேட்ச் போட்டுவி ஓட்டி முப்பை கேஜியில் தண்ணி படத்து முப்பது கேஜியில் படையிட்டே